அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு வகையான முதலீடுகள் பற்றி ஏற்கனவே பழைய வீடியோக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு வகை தான் mutual fund. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம செய்ய வேண்டியது எப்படி, பத்து வருஷத்தில் அதிக ரிட்டர்ன் கொடுத்த ஒரு பத்து ஃபண்டையும் பார்ப்போம். இதை நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். மியூச்சுவல் ஃபண்டில் பொ பொறுத்தவரையில் ரொம்ப ரிஸ்க்கு குறைவு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா அதை வந்து ஃபண்டு மேனேஜர் பார்த்துக்கிறாரு. அதனால் நம்ம share மார்க்கெட்டில் நம்ம ரிஸ்க் எடுத்து ஃபண்டமெண்டல் பார்த்து நம்ம முதலீடு பண்ணோம், அதை நம்ம வந்து கிளியராக வாட்ச் பண்ணோம் அப்படிங்கிற இது வந்து இதில் வந்து இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதை நாம் செய்ய வேண்டியது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டு மேனேஜர் பார்த்துக்கிறாங்க. Mutual fund manager highly qualified person. அவங்க வந்து நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்கிறனால இது அக்குவேறு ஆணிவேராக அதை பார்த்து நல்லபடியாக முதலீடு செய்வார்கள். நல்ல ஃப ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து பண்ணுறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. மேலும் வந்து நம்ம வச்சுருக்க ஃபண்டுகளை வந்து வருஷம் வருஷம் நம்ம அதை வாட்ச் பண்ணோம். வருஷம் வருஷம் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். பத்து பர்சன்ட்டுக்கு கூட்டு வட்டிக்கு கீழே அது ரிட்டர்ன் கொடுத்துருந்தா உடனே அந்த ஃபண்டை வந்து மாற்றி வேறொரு ஃபண்டுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கணும். சுவிட்ச் ஓவர் அப்படிங்கிறது என்னென்னா அதை செல் பண்ணிவிட்டு அப்படியே பை பண்ணுறது தான் சுவிட்ச் ஓவர். சுவிட்ச் ஓவருங்கிற ஆப்பு எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் சொன்னீங்களாவே அதை பண்ணிக்கலாம். ஒரு பதினெட்டு நீங்கள் வச்சுருக்க ஃபண்டில் பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே கூட்டு வட்டி கொடுத்துட்ருக்க ஃபண்டுக்கு அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்க மியூச்சுவல் ஃபண்டு வந்து ரெகுலர் பிளானில் இருக்கா டைரக்ட் பிளானில் இருக்கிறா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து ரெகுலர் பிளானுக்கும் டைரக்ட் பிளானுக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்டிச்சர் ரேஷியோ வந்து ரொம்ப குறைவு, அதாவது டைரக்ட் பிளானுக்கு. ஏன்னா இதில் ஏஜென்ட்டே இல்லாமல் நாம் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் டைரக்ட் பிளானு. அதனால் அதை கவனமாக பாருங்கள். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கேம்ப்ஸுங்கிற ஆப்பை you use பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் வச்சுருக்க எல்லா ஃபண்டையுமே ரெகுலர் பிளான்லேருந்து டைரக்ட் பிளானில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கேம்ப்ஸ் ஆப்பில் ஒரு சில மியூச்சுவல் ஃபண்டுங்க வராது.
இண்டு money அப்படிங்கிற ஆப் இருக்குது, அது பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த இது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதில் எல்லா ஃபண்டுமே வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து என்ன செல் நம்பர் கேட்கும், அதுக்கு அடுத்தது ஜிமெயில் கேட்கும், அப்புறம் வந்து பேன் கார்டு கேட்கும். இதெல்லாம் முறைப்படி ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வெரிஃபிகேஷன் வந்து ஐடென்டி வெரிஃபிகேஷன் பா பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதை நீங்கள் பண்ண பண்ண வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ட்ரை பண்ணுற மாதிரி வரும். அதை ஆப்பை இறக்கிட்டிங்கனாவே நீங்கள் வச்சுருக்க ஃபண்டுங்க எல்லாமே அந்த இண்டு money ஆப்பில் வந்துடும். அதுலேயே நீங்கள் வந்து டிரான்சாக்ட்னு இருக்குது, அந்த டிரான்சாக்டில் வந்து ரெகுலர் பிளான்லேருந்து டைரக்ட் பிளானில் அந்த பிளானுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். வெகு வெகு ஈஸி. நான் இந்த இண்டு money ஆப் தான் வச்சுருக்கிறேன். நான் எல்லாமே டைரக்ட் பிளானில் தான் இருக்குது. முதல்ல வந்து ரெகுலர் பிளானில் இருந்தது, எல்லாமே இப்போ டைரக்ட் பிளானில் கம்ப்ளீட் மாற்றிட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு லட்சக்கணக்கான அமௌண்ட்டு கெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியான video இன்னொன்றில் போடுறேன், எவ்வளோ எவ்வளோ டிஃப்ரென்ஸில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு புள்ளி விவரத்தோடு பார்ப்போம். அதே சமயத்தில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் வந்து உடனே என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்ற யூடியூப் சேனல் மாதிரி இல்லை, நான் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு பதிலளிப்பேன். நீங்கள் முடிஞ்சால் வந்து ஃபோன்லேயும் கூட வரலாம், வந்தாலுமே உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்படும். முதல் முதல்ல இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து இருபத்தி நாலு சதவீதம் நம்ம கூட்டு வட்டியாக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு டென் இயர்ஸில் அதிக ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுங்களை பார்ப்போம். அப்படியே பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அது ஃபஸ்ட்டு வந்து நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டு பார்ப்போம். இது வந்து டைரக்ட் பிளானு. ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் கூட்டு வட்டியாக கிடச்சிருக்குது. அப்சால்யூட் ரிட்டர்ன் டென் இயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் கொடுத்துருக்குது. இது வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு விட்டுருந்தீங்கன்னா பத்து வருஷத்தில் இது வந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரமாக வளர்ந்துருக்கு. அப்படியே பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து Quant E L S S tax saver fund growth, இது டைரக்ட் பிளானு. இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் வந்து இருபத்தோரு சதவீதம் கொடுத்துருக்கு. அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் கொடுத்துருக்குது. இது வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும். மூணாவது வந்து S B I small cap fund growth direct plan. இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் வந்து இருபது சதவீதம் கூட்டு வட்டியாக கிடச்சிருக்கு. அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து ஐநூற்றி பத்தொம்பது புள்ளி எட்டு சதவீதம் கிடச்சிருக்குது. நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் ஆறு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் உங்களுக்கு கிடச்சிருக்கும்.
நாலாவது ஃபண்டு வந்து Quant flexi cap growth direct plan fund. இது ஆனுவல் ரிட்டர்ன் வந்து இருபது சதவீதம் கொடுத்துருக்குது. அதே சமயத்தில் அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு சதவீதம் கொடுத்துருக்குது. இது நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினெட்டாயிரமாக மாறி இருக்கும். அஞ்சாவது வந்து Quant small cap fund growth direct plan. இது வந்து இருபது சதவீதம் ஆனுவல் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து ஐநூற்றி எட்டு புள்ளி நாலு சதவீதம் கொடுத்துருக்கு. நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இது ஆறு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆறாவது நம்ம பார்க்கக்கூடிய ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு. இது க்ரோத்து டைரக்ட் பிளான். இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் வந்து பத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கு. இது வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வந்து அப்சால்யூட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஏழாவது ஃபண்டு வந்து Motilal Oswal mid cap fund growth. இது டைரக்ட் பிளானு. இதனுடைய ஆனுவல் ரிட்டர்ன் வந்து பத்தொம்பது புள்ளி மூணு சதவீதம் கொடுத்துருக்குது. இதனுடைய அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து அறுநூற்றி எண்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் கொடுத்துருக்குது. இது ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். எட்டாவது வந்து Edelweiss mid cap fund growth direct plan. இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் வந்து பத்தொம்பது புள்ளி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்கு. அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கு. இது ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஒன்பதாவது ஃபண்ட் வந்து Invesco India mid cap fund. இது குரோத்து, இது டைரக்ட் பிளானு. இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது புள்ளி சைபர். இது அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து நானூற்றி எழுவத்தொன்று புள்ளி ரெண்டு. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தோராயிரமா இது மாறி இருக்கும். பத்தாவது நம்ம பார்க்கக்கூடிய ஃபண்டு பார்த்தீங்கன்னா Kotak emerging equity fund growth direct plan. இது பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் இது ஆனுவல் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்சால்யூட் ரிட்டர்ன் வந்து நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஒரு சதவீதம் கொடுத்துருக்குது. இதில் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும் பத்து வருஷத்தில். இப்படி மேற்கண்ட ஃபண்டுகளெல்லாம் பாருங்கள். இதில் நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் பண்ணுங்கள். இதே வந்து இருபது வருஷத்துக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு அதிகப்படியான அமௌண்ட்டு. நீண்ட காலம் பொறுக்கு பொறுத்திருக்கும் போது மட்டும்தான் நாம் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக முடியும்னு புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் ஒரு கோடி ரூபா வந்துருச்சுன்னா ஒரு லட்ச ரூபா எஸ்டபிள்யூபி மெத்தடில் மாதம் மாதம் செலவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் மேற்கண்ட பத்து ஃபண்டுகளும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸில் தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ மாறுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் இதில் எந்தெந்த ஃபண்டை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுலையும் கமெண்டில் தெரிவிங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் நாம் நிம்மதியாக தூங்க முடியும். நல்ல ஃபண்டுகளை தேர்ந்தெடுங்க. அதுலேயுமே மோசமான ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா நாலு டு ஆறு சதவீதம், ஏழு சதவீதம், எட்டு சதவீதம் இப்படி தான் கிடைக்கும். அதிகமாக அடுத்த வீடியோவில் அந்த பத்து ஃபண்டையும் பார்ப்போம். பார்த்துட்டு நாம் எதை எதில் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மைனஸ் பாயிண்ட்டையும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் வெகு சீக்கிரம் நம்ம முன்னுக்கு வர முடியும், நாம் செல்வந்தராக முடியும், அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் பலனடையலாம். டைம் இருக்கும்போதெல்லாம் பழைய video பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. அதுதான் நம்மளுடைய பேசிக்கு. மனதை வலிமைப்படுத்திட்டீங்கன்னாவே எல்லா செல்வங்களையும் உங்களை வந்து சேரும். அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.